பிரேக்கப் ஆயிடுச்சு, திரும்ப அவங்க கூட சேரணும், அவங்க என்னை தேடி வரணும்னு நினைக்கிறப்போ பிரேக்கப் லவ்வில் இருக்கிறவங்க இதை வந்து பயன்படுத்தலாம். பேசுகிறாங்க, ஆனால் பழைய மாதிரி என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, சும்மா சும்மா சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்குது, நான் தான் அவங்கள தேடி போய் பேசுகிற மாதிரி இருக்குது, நான் பேசினா ஒரு நேரத்தில் நல்லா பேசுகிறாங்க, ஒரு நேரத்தில் வந்து வெறுப்பாக பேசுகிறாங்க, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக பயன்படுத்துங்க. பிரிந்து வாழும் கணவன் மனைவி இதை வந்து செய்யலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்களும் இதை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும், அல்லது நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். A4 sheet பேப்பரை எடுத்துக்கோங்க. ரெட் கலர் பென் அல்லது பிங்க் கலர் பென் வந்து இதில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த நபர் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். ஷீட் பேப்பரில் வந்து இதை வந்து வரையணும். இந்த பர்சனை நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் வரையணும். ஃபுல்லாக இப்போ நீங்கள் வரைஞ்சி முடிச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இடது கையில் இந்த பேப்பரை வச்சுட்டு வலது கையை இந்த பேப்பருக்கு மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு கண்களை மூடிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட இதை நான் ஆசைப்பட்டுட்டேன், இது எனக்கு கண்டிப்பாக நடக்கணும், இதை எனக்கு நடத்தி கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்கணும். கேட்டுட்டு கண்டிப்பாக இது எனக்கு நடக்கும் அப்படின்னு நான் ஒன்று முழுமையாக நம்புகிறேன். வாசனை திரவியங்கள் வந்து நீங்கள் தடவிக்கோங்க. இப்போ நீங்கள் பேப்பரில் வந்து மேலே வரைஞ்சி வச்சுருப்பீங்கல்ல, அதுக்கு மேலே வந்து ஃபுல்லாக தடவிக்கோங்க. இந்த பேப்பரை வந்து நாலாக மடிச்சுக்கோங்க. மடித்து நைட்டு தூங்க போகிறப்போ உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு தான் நீங்கள் தூங்கணும்.